السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. قال النبي صلى الله عليه وسلم: طوبى لمن أنفق الفضل من ماله وأمسك الفضل من قوله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஈருலக நாயகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தாளர்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்ஷா அல்லாஹ் இந்த வருட ரமலானை நாம் அடைய இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், இறைவனுடைய நாட்டம் இருந்தால் இன்றைய இரவு பிறை பார்க்க வேண்டும். பிறை பார்க்க வேண்டிய நாள் இன்றைய இரவு. இறைவன் நாட்டம் இருந்தால் இன்றைக்கு பிறை பார்த்து இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து தராவி ஆரம்பித்திடும், ரமலானுடைய நாட்கள் ஆரம்பித்துவிடும். இல்லை என்றால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் நாட்டம் இருந்தால் நாளை பிறை பார்ப்போம். ஹைர், அல்லாஹ் எதை நாடி இருக்கிறானோ அதை நமக்கு கொடுப்பான். இப்போ நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? ரமலானுக்காக வேண்டி ரமலான் வருவதற்கு முன்பதாகவே நமக்கு பள்ளிகள் தயாராகிவிட்டது. எல்லா பள்ளிகளிலேயும் ரமலானுடைய முபாரக்கை வரவேற்று பள்ளிகள் சுத்தம் செய்யப்பட்டு, பள்ளியினுடைய மேட்டுகள் எல்லாம் சுத்தம் செய்யப்பட்டு, பள்ளிவாசலை ஒட்டடை எடுத்து அதை சுத்தமாக எப்போதும் வைத்திருக்கிறோம். இருந்தாலும் ரமலான் முபாரக்கை வரவேற்பதற்காக வேண்டி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நாம் பள்ளி வாயில்களை சுத்தம் செய்து வைக்கிறோம். தராவிக்காக வேண்டி ஆங்காங்கே உலகத்தில் எல்லா இடங்களிலேயும் பிறை பார்த்தவர்கள், பிறை பார்க்க இருப்பவர்கள் ரமலானுடைய தராவிக்காக வேண்டி ஹாஃபிதுகள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் சிறப்பாக ரெடியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ரமலானை வரவேற்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக ரமலானை அடைய போகிற நாம் நாம் எல்லா விதத்திலும் தயாராகிவிட்டோம். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை கூட வாங்கி வைத்திருப்போம். ரமலான் வரப்போகிறது, ரமலானுடைய தேவைக்காக வேண்டி என்னென்ன பொருளாதாரங்கள் பொருட்கள் வேணுமோ வாங்கி வைத்திருப்போம். குறிப்பாக ரமலானை அடைந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் பரிபூர்ண ஷிஃபாவையும் தர வேண்டும். முழுமையாக ரமலானை முடிகிற வரை, பெருநாளை அடைகிற வரை நாம் செய்ய போகிற அமல்களை எப்படி திட்டம் தீட்டி வைக்க வேண்டும் என்பதை நாம் முதலில் தயார் செய்து வைக்க வேண்டும். வீட்டுக்கு தேவையான எல்லா வகையிலும் திட்டம் தீட்டி விட்டோம். பொருளாதாரத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி வைத்து விட்டோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ரமலானை அடைய போகிற நாம் இந்த ரமலானுடைய ஒவ்வொரு நாட்களையும் நாம் எப்படி அமல்களில் கழிக்கப் போகிறோம்? வேறு வேலைகளும் இருக்கிறது, பணிகளும் இருக்கிறது, வீட்டு வேலைகள் இருக்கிறது. முக்கியமாக இந்த முபாரக்கான ரமலானுடைய நாட்களில் நாம் அமல்களில் எந்த அளவிற்கு ஆர்வத்தோடு இருக்கிறோம், அமலை எப்படி செய்ய போகிறோம் என்ற விஷயத்தில் ஒரு கேலண்டர் மாதிரி, ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு வைக்கணும். காலையில எந்திரிக்கிறதுல இரவு உரம் உறங்க போகிற வரை நேரங்களை திட்டம் தீட்டி வைக்க வேண்டும். சஹர் நேரத்தில் எந்திரிப்போம், இறுதியாக தராவியை முடித்துவிட்டு நாம் உறங்க போவோம் அல்லவா? எல்லா நேரங்களையும் வகுத்து வைக்க வேண்டும், நேரம் குறிப்பிட்டு வைக்க வேண்டும் சொல்ல போனார். ஏன்னா மார்க்கத்துல ஷரியத்துல எல்லா அமல்களும் நேரம் குறிப்பிடப்பட்டது, காலம் குறிப்பிடப்பட்டது. இறைவன் நமக்கு அப்படித்தான் வகுத்து கொடுத்திருக்கிறான். நாம் எந்த அமலையும் ஏனோ தானோ என்று செய்வதில்லை. தொழுகையில் ஆரம்பித்து, நோன்பில் ஆரம்பித்து, ஹஜ்ஜில் இருந்து குறிப்பாக ஐந்து கடமைகளில் ஒவ்வொரு கடமையும் நேரம் குறிப்பிடப்பட்டதாக, காலம் குறிப்பிடப்பட்டதாகத்தான் இருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் பிறை பார்த்து நோன்பு வைக்க வேண்டும், பிறை பார்த்து நோன்பு விட வேண்டும் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? ஷரியத் உங்களுக்கு திட்டம் தீட்டி கொடுத்திருக்கிறது, எந்த நேரத்தில் நோன்பு வைக்க வேண்டும், எப்போது நோன்பை முடிக்க வேண்டும் என்று. ஹஜ்ஜு செய்வதற்கு ஒரு காலத்தை குறிப்பிட்டு கொடுத்திருக்கிறது, ஜகாத் கொடுப்பதற்கு ஒரு காலத்தை குறிப்பிட்டு கொடுத்திருக்கிறது. இப்படி ஷரியத் ஏனோ தானோ என்று நம்மை அமல் செய்ய சொல்லவில்லை. நேரம் குறிப்பிட்டு காலம் குறிப்பிட்டு தான் அமல் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் சுருக்கமாக குறிப்பாக சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு ஒரு முறை மக்ரிப் தொழுகைக்காக வேண்டி வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தொழுகையுடைய ஷெட்யூலும் அப்படித்தான் இருக்கிறது. சுபுகுடைய நேரம் ஒன்று, லொஹருடைய நேரம் ஒன்று, அசருடைய நேரம், மக்ரிபுடைய நேரம், இஷாவுடைய நேரம் என்று ஒவ்வொரு வக்திற்கும் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு வைத்திருக்கிறோம். நேரம் வருவதற்கு முன்பதாகவே நான் லொஹர் தொழுகிறேன் என்று தொழுக முடியாது. நேரம் வருவதற்கு முன்பதாகவே நான் அசர் தொழுகிறேன் என்று தொழ முடியாது. பிறந்த ஒவ்வொரு மனிதரின் மீதும், முஸ்லீமாகிவிட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் பாலிகான வயதை அடைந்த பிறகு தொழுகை கடமையாகி விடுகிறது. ஆனால் இன்றைக்கு லொஹரை, இன்றைக்கு ஜும்ஆவை நான் எப்போது தொழுக வேண்டும்? காலையில் எட்டு மணிக்கே தொழுதரலாமா? கூடாது. ஜும்ஆவுடைய லொஹருடைய வக்து ஆரம்பிக்க வேண்டும். இன்றைக்கு அசர் நான் குளித்து தயாராகி சுத்தமாகிவிட்டேன், நான் இன்றைக்கு அசரையும் சேர்த்து இப்போவே தொழுது விடுகிறேன், தொழுது விட முடியுமா? இல்லை. அசருடைய நேரம் வருகின்ற பொழுதுதான் நீங்கள் அசர் தொழுக வேண்டும். அப்போதுதான் உங்க அசர் தொழுகை கூடும். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு மக்ரிப் தொழுகைக்கு நேரம் நெருங்கிவிட்டது, அதான் சொல்லிவிட்டார் முஅத்தீன். மக்ரிப் தொழுகைக்காக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பொழுது சிரியாவிற்கு வியாபாரத்திற்காக வேண்டி சென்றிருந்த ஒரு கூட்டம் அவர்கள் திரும்பி வந்திருக்கிறார்கள். இடையில் அவர்களை சந்திக்கிறார்கள். பார்த்தவர்களை பேசாமல் போக முடியவில்லை. அவர்களிடத்தில் சிறு உரையாடல், கொஞ்ச நேரம் பேசிட்டு வேகமாக தொழுகைக்கு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபுடைய தக்பீரே தஹரீமாவை கட்டிவிட்டார்கள். தொழுக முடியல, ஒரு ரக்காத்து கூட முடியல. தக்பீரே தஹரீமா கட்டிவிட்டார்கள். அவ்வளவு தக்பீர்னு சொல்லுவோமா இல்லையா? தக்பீரே தஹரீமாவோடு தொழக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பு இருக்கிறது நமக்கு தெரியும். நாற்பது நாட்கள் தக்பீரே தஹரீமாவோடு, தக்பீரே தஹரீமா என்று சொன்னால் இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகின்ற பொழுது இமாம்கள் நமக்கு ஃபுகஹாக்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், ஃபாத்திஹா சூரா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் அல்லாஹ் அக்பரும் தக்பீர் கட்டிடுறது குறைஞ்சது. இமாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுகின்ற பொழுது நீங்களும் தக்பீர் கட்டிடணும். இதுக்கு பேர் தான் தக்பீரே தஹரீமாவோடு தொழுகையை ஆரம்பிக்குதல். நான் இமாமோடு சேர்ந்து நாலு ரக்காத்தையும் ஃபுல்லா தொழுதுட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நாலு ரக்காத்து கிடைச்சிரும். ஆனால் தக்பீரே தஹரீமாவோடு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதற்குரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்காது. தக்பீரே தஹரீமாவிற்கு என்று ஒரு தனி அந்தஸ்து இருக்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி நின்னுட்டாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தொழுகையை பிடிச்சிட்டாங்க. மக்ரிபுடைய மூணு வக்து ரக்காத்து பிடிச்சாச்சு. ஆனா தக்பீர தஹரீமா கிடைக்கல. பெரிய கவலை அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹுக்கு. ஆஹா, ரசூலுல்லாஹோட சேர்ந்து தக்பீர தஹரீமாவை நம்ம பிடிக்க முடியலையே. தொழுகையை முடித்து விட்டு வெளியே வந்தவர்கள் நமக்கெல்லாம் தெரியும், அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு மிகப்பெரிய வியாபாரி. அன்றைய காலத்திலேயே லட்சங்கள் கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தவர் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு, மிகப்பெரிய வியாபாரி. தினமும் நிறைய லாபம் ஈட்டக்கூடியவர்கள் சஹாபாக்கள்ல.
பெரிய கவலை. அன்றைக்கு என்ன வியாபாரத்தில் என்ன லாபம் கிடைத்ததோ அந்த லாபம் அனைத்தையும் பள்ளிவாசலில் இருந்த மிஸ்கீன்களுக்கு, ஏழைகளுக்கு தர்மம் செய்து விட்டார்கள். இன்றைக்கு மஹ்ரீப் தக்பீரே தஹரீமா பெருமானாரோடு என்னோடு சேர முடியவில்லை. அன்றைக்கு கிடைத்த லாபத்தை எல்லாத்தையும் தர்மம் செய்தார்கள். இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அழைத்தார்கள். என்ன விஷயம் இப்படி தர்மம் செய்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது சொன்னாங்க, இந்த மாதிரி நிகழ்வு, நான் லேட்டா வந்துட்டேன் இன்னைக்கு தொழுகைக்கு, தக்பீரே தஹரீமாவை என்னால் பிடிக்க முடியல, அதனால இன்றைக்கு கிடைத்த லாபம் அனைத்தையும் நான் தர்மம் செய்து விட்டேன். இன்னைக்கு எவ்வளவு எனக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைத்ததோ நான் தர்மம் செய்து விட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் செய்த தர்மத்திற்கான நன்மை உங்களுக்கு கிடைத்துவிடும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் எவ்வளவு தர்மம் செய்தீர்களோ அதற்குண்டான சிறப்பு உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் தக்பீரை தஹரீமா விட்டதற்கான சிறப்பை உங்களால் அடைய முடியாதுன்னா, நீங்கள் செய்த தர்மத்திற்கான நன்மை உங்களுக்கு கிடைத்துவிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த தக்பீரை தஹரீமாவை விட்ட சிறப்பை உங்களால் அடைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நமக்கு எதை உணர்த்துகிறது? அந்தந்த நேரத்தில் அதை செய்ய வேண்டும், தவறினால் அதை மீட்டெடுக்க முடியாது என்பது நமக்கு நல்லா தெரியும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நமக்காக வேண்டி இறைவன் கொடுத்த நிமிடம், அது கழிந்து விட்டால் கிடைக்காது என்பது நமக்கு நன்றாக தெரியும். மார்க்கமும் அதில் நமக்கு மிக வற்புறுத்தி சொல்லுகிறது. அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். வரக்கூடிய ரமலானில் நம்முடைய ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு மணி நேரமும் ரமலானுடைய ஒவ்வொரு நிமிடங்கள் சாதாரண நாட்கள் அல்ல. சாதாரண நாட்களில் கிடைக்கக்கூடிய செய்யக்கூடிய அமல்களுக்கான நன்மை அல்ல. வரப்போகிற ரமலான் நமக்கு எழுபது மடங்கு நன்மையை கூட்டி தரக்கூடிய ரமலான். அதிலே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்த பாக்கியமான நிமிடங்கள். அதை நாம் காலையில் விழித்ததிலிருந்து எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், எத்தனை மணிக்கு சாப்பிடணும், சுபு டைம் நமக்கு சொல்லிடுவாங்க, சுபு தொழுவணும், ரெஸ்ட் எடுக்கணும், உறங்காமல் இருக்க முடியாது. எத்தனை மணிக்கு உறங்கணும், எத்தனை மணிக்கு உறங்கி எந்திரிக்கணும், நாம் வேலைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது, கடைகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது, எத்தனை மணிக்கு கடைக்கு போகணும், கடையில் இருக்கின்ற பொழுது வியாபாரம் இருக்கின்ற பொழுது ஒரு நேரங்கள், வியாபாரம் கொஞ்சம் குறைவாக இருக்கின்ற பொழுதோ அல்லது நாம் வேலைகளுக்கு செல்கின்ற பொழுதோ நேரங்களை திட்டம் தீட்ட வேண்டும். எத்தனை மணிக்கு குர்ஆன் ஓதணும், இஃப்தாருக்கு எத்தனை மணின்னு குறிப்பிட்டிருக்கோமா இல்லையா, சஹருக்கு எத்தனை மணின்னு குறிப்பிடுகிறோமா இல்லையா. சஹருடைய நேரம் நாலு ஐம்பத்தி ஐந்தோடு முடிந்துவிடும். இஃப்தாருடைய நேரம் ஆறு இருபத்தி ஏழோ இருபத்தி எட்டோ அந்த நேரங்களில் உங்களுக்கு இஃப்தாருடைய நேரம் முடிந்துவிடும். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி சரியாக நோன்பு திறப்போமோ துவா சொன்ன உடனே அதை மாதிரி துவாவுக்கு முன்னால் பத்து நிமிடம் இருக்கிறது, அந்த நேரத்தில் துவா ஓத வேண்டும். இப்படியே நீங்கள் காலையில் விழிக்கிறதிலிருந்து இரவு உறங்குகிற வரை உங்களுடைய நேரங்களை உங்களுடைய பணிகளுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் ஷெட்யூல் போட்டுக்கணும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட முடியாது. தங்களுக்கு எப்படி வேலை இருக்கிறதோ அந்த வேலைக்கு தகுந்தாற்போல் நாமே அந்த நேரங்களை திட்டம் தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதானே, அல்லாஹு தாலா நாளை மறுமையில் நம்மை பார்த்து ஐந்து கேள்விகள் கேட்பான். அந்த ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாத வரை காலை நகர்த்த முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதுல ரெண்டு கேள்வி என்னங்க? உங்களுடைய ஆயுளை நீங்கள் எப்படி செலவழித்தீர்கள், உங்களுடைய வாலிபத்தை நீங்கள் எப்படி செலவழித்தீர்கள். நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். எப்படி செலவழித்தீர்கள் என்றால் நேரங்களை எப்படி செலவழித்தீர்கள் என்ற அர்த்தம்தான். ஷரியத் நமக்கு ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் நல்ல காரியங்களில் செலவிட வேண்டும், வீணான காரியங்கள் அதை செலவழித்து விடக் கூடாது என்பதை நமக்கு வற்புறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கும். ஷரியத்தினுடைய அமல்களினுடைய அடையாளங்கள் அதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. வீணான காரியங்கள் நம்முடைய நேரங்களை செலவழித்து விடக்கூடாது. குறிப்பாக நம்மை வந்து அடைய போகிற ரமலானுடைய நாட்களில் ஒவ்வொரு நேரங்களையும் முடிந்த அளவிற்கு இபாதத்தில் கழிக்க வேண்டும். நம்முடைய பணிகள் போக பணிகள் போக இபாதத்திலே நம்முடைய நேரங்கள் கழிய வேண்டும். உறக்கத்திற்கென்று ஒரு நேரம் வைத்துக் கொள்வோம், ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரம் வேண்டும், பணிகளுக்கென்று ஒரு நேரம் வேண்டும். இபாதத்துகளில் கூட அதிகமான வழக்கமான நாட்களில் நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளை விட ரமலானில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்மால் முடிந்த அளவிற்கு இபாதத்து செய்வதற்கு நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதனாலதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு போன்ற மிக முக்கியமான பெரும் சஹாபாக்கள் இப்படி துவா செய்வாங்களாம், யா அல்லாஹ், எங்களுடைய நேரங்களில் எங்களை அலட்சியமாக இருக்க வைத்து விடாதே, நேரங்களை அலட்சியமாக ஆக்கி விடாதே. இன்னும் இருக்குதுங்க பத்து நிமிஷம், இன்னும் இருக்குது ஒரு மணி நேரம் என்று அந்த நேரங்களை அலட்சியமாக விட்டுவிடக்கூடிய நபர்களாக எங்களை ஆக்கி விடாதே யா அல்லாஹ் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு துவா செய்வார்களாம். உமர் ரலியல்லாஹு இப்படி துவா செய்வார்களாம், யா அல்லாஹ், எங்களுடைய நேரங்களில் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. இறைவன் தான் அதையும் தர வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஆனா எல்லா நபர்களுடைய இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே மாதிரி போவதில்லைல்ல. எங்களுடைய நேரங்கள் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று உமர் ரலியல்லாஹு துவா செய்துவிட்டு சொல்வார்களாம். அந்த நேரங்களை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை தௌஃபீக்கை எங்களுக்கு தருவாயாக என்று உமர் ரலியல்லாஹு துவா செய்ததாக வரலாற்றிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கும் முக்கியமாக சொல்லக்கூடிய செய்திதான். ரமலான் என்பது எல்லா நபர்களுக்கும் பொதுவானதுதான், ஒரு நபருக்கு மட்டும் சிறு குறிப்பானதல்ல. இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவருக்கும், பாலிகாகிவிட்ட ஒவ்வொருவருக்கும் ரமலானுடைய நாட்கள் என்பது பொதுவான நாட்கள் தான். அந்த நாட்களை நாம் நல்ல முறையில் கழி கழித்து நிறைய அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்தல் புரிவானாக. இரண்டாவதாக, நாம் செய்யக்கூடிய அமல்கள், நோன்பு வைக்கிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், தராவீஹ் தொழுகிறோம், கூடுதலாக இன்ன பிற அமல்கள் நாம் செய்வோம். கட்டாயம் மற்ற நாட்டை நாட்களைப் போல நாம் ரமலானுடைய நாளை வேஸ்டாக ஒன்றுமில்லாமல் கழித்து விட போவதில்லை. நாம் கூடுதலாக அமல் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். என்றைக்கும் இஷா தொழுகைக்கு பிறகு அரை மணி நேரம் அதிகபட்சமாக பள்ளிவாசல் திறந்திருந்தால் அதிகம். ஆனால் ரமலானுடைய மாதங்களிலே பதினோரு பதினோரு மணி வரை, பன்னிரண்டு மணி வரை, ரமலானுடைய கடைசி நாட்களில் சஹர் நேரம் வரைக்கும் சுபுகு நேரம் வரைக்கும் பள்ளிவாசல் திறந்தே தான் இருக்கிறது. அதற்கான அடையாளம் என்ன, காரணம் என்ன? கூடுதலாக நாம் அமல் செய்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆனால் கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நிறைய அமல் செய்கிறோம். நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கான நன்மைகள் நமக்கே வர வேண்டும். என்னுடைய அமலுக்கான நன்மைகள் வேறு யாருக்கும் போய்விடக் கூடாது என்பதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். நிறைய அமல் செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நான் செய்யக்கூடிய அமல்களுக்கான நன்மைகள் இறைவா அது எனக்கே வர வேண்டும், வேறு யாருக்கும் போய்விடக் கூடாது என்பதில் நாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது எப்படிங்க நான் செய்யற அமலுடைய நன்மை வேற ஆளுக்கு போயிடும்னு கேட்கிறீங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்தில் நாம் நிறைய அமல் செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல நம்மிடத்தில் குறைகள், குற்றங்கள் நிறைய நிகழ்ந்து விடாமல் இருப்பதற்கும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நிறைய அமல் செய்கிறோம், நன்மைகளை பெறுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த நன்மைகள் எனக்கு இருக்க வேண்டும் அல்லவா, வேறு யாருக்கும் போய்விடக் கூடாதல்லவா? அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் செய்த அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டால் என்ன செய்வது? இறைவன் குர்ஆனிலே சில இடங்களிலே சொல்லி காட்டுகிறான், ஒரு சில காரியங்கள் நீங்கள் செய்த அமல்களை அது வீணாக்கி விடுகிறது. ஒரு சில விஷயங்களை சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ், நீங்கள் செய்த அமல்களை அது வீணாக்கி விடுகிறது. முதலாவது அல்லாஹ் சொல்வான், ஈமானை ஏற்று முஸ்லிமாக இருந்து நிறைய அமல்களை செய்தார், ஆனால் பின்னாளில் அவர் காபிராக போனார். முஸ்லிமாக ஆனார், நிறைய அமல்கள் செய்தார், ஆனால் பின்னாட்களில் அவர் காபிராக போய்விட்டார் அல்லது முனாஃபிக்காக போய்விட்டார். அவருடைய அமல்கள் எல்லாம் உலாயிக ஹபிதத் அஅமாலுஹும் என்று இறைவன் சொல்வான். அவர்கள் முர்த்தத்தாக போய்விட்ட காரணத்தினால் அவர்களுடைய அமல்கள் எல்லாம் வீணாக போய்விடும் என்று சொல்வான். இது ஒரு நபர். இன்னொரு இடத்துல இறைவன் சொல்வான், நபிகளாருக்கு முன்னால் நீங்கள் பெருமானாரை சந்திக்கின்ற பொழுது கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். பெருமானாருக்கு முன்னால் பேசுகின்ற பொழுது கூட குரலை உசத்தி பேசிவிடக் கூடாது. உங்கள் குரலை தாழ்த்தி பெருமானாரிடத்தில் பேச வேண்டும். அப்படி உங்களுடைய குரலை நீங்கள் உயர்த்தினீர்கள் என்று சொன்னால், லா தர்ஃபஉ அஸ்வாத்துக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களுடைய குரலை உயர்த்த வேண்டாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். அப்படி நீங்கள் குரலை உயர்த்தி பேசினால் பெருமானாருக்கு முன்னால் உங்களுடைய அமல் அழிந்து போய்விடும், அதை நீங்கள் உணர முடியாது என்பதாக அல்லாஹ் சொல்வான். அதனாலதான் நம்ம மதினாவுக்கு சென்று பெருமானாரை ஜியாரத்து செய்கின்ற நேரத்தில் நாம் பார்த்திருப்போம், பெருமானாருடைய ரவுதாவுக்கு மேலாக அந்த ஆயத்து பொதிக்கப்பட்டிருக்கும். லா தர்ஃபஉ அஸ்வாத்துக்கும் என்ற ஆயத். மக்காவிற்கும் மதினாவிற்கும் டிஃபரெண்ட். ஹாஜிகளுக்கு உம்ராவுக்கு உம்ராவுக்கு போயிட்டு வந்தவர்களுக்கு தெரியும், மக்காவில் இருக்கக்கூடிய அந்த சப்தங்கள் கூச்சல்கள் மதினாவில் இருக்காது, சைலண்டா இருக்கும். பெருமானாருடைய பரக்கத் அது. உங்களுடைய குரலை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள், உங்களுடைய அமல் அழிந்து போகுவதை நீங்கள் உணர மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது இடம் சொல்லிவிட்டு இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், பெருமானாருடைய போர்க்களத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகின்ற பொழுது பெருமானாருக்கு அல்லாஹ் சொல்கிறான், போர்க்களத்தில் முனாஃபிகீன்களும் இருக்கிறார்கள், முஸ்லீம்கள் மாத்திரமல்ல முனாஃபிகீன்களும் இருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? சலகூக்கும் பி அல்சினத்தின் ஹிதாதின் என்று அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே. சலகூக்கும் பி அல்சினத்தின் ஹிதாதின் அஷிஹத்தன் அலல் கைர். போர்க்களத்தை முடிந்த பிறகு கனிமத்து பொருட்களை எடுக்க வருவார்கள் அல்லவா, அங்கே முனாஃபிகீன்களும் இருந்தார்கள். கனிமத்து பொருட்களை எடுக்க வரக்கூடிய ஆர்வத்தில் பேரின்பத்தில் அந்த நேரத்தில் பெருமானாரை அவர்கள் வசைபாடிக்கொண்டே போவார்கள், பெருமானாரை திட்டிக்கொண்டே போவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். சலகூக்கும் பி அல்சினத்தின் ஹிதாதின், கூர்மையான நாவுகளை கொண்டு உங்களை நோவினை செய்யக்கூடிய நபர்கள் அங்கே இருப்பார்கள் அல்லாஹ் சொல்கிறான். கூர்மையான நாவு என்று சொன்னால் வசைப்பாடக்கூடிய, ஏற்றி பேசக்கூடிய, குற்றம் குறைகள் பேசக்கூடிய, அடுத்த நபர்கள் மீது தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லக்கூடிய, அடுத்தவர் மீது புறம் பேசக்கூடிய, அடுத்தவரை நோவினை செய்யக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் அல்லாஹ் சுருக்கமாக சொல்கிறான். பி அல்சினத்தின் ஹிதாதின் என்று சொல்லான். கூர்மையான வாள் என்ன செய்யும்? கூர்மையான வாள் நாம் வெட்டினால் மட்டும் வெட்டாது, நாம் கையில வச்சு மூடாம சென்றால் கூட யாரையாவது கிழிச்சிரும். அது அதை பத்திரமாக ஓரமாக எடுத்து செல்ல வேண்டால் யார் மேலேயாவது பட்டு கிழிச்சிரும். அது நான் குத்த வேண்டும் என்று குத்தவில்லை, ஆனாலும் கூர்மையான வாள் அடுத்தவருக்கு நோவினை செய்யும் அல்லவா? அதுபோல பி அல்சினத்தின் ஹிதாதின், கூர்மையான நாவை கொண்டு உங்களை நோவினைப்படுத்துவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ரமலானுடைய காலத்துல உடலால் எந்த அள எந்த வகையிலும் நாம் தீங்கு செய்வதில்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். நாமும் இரையச்சத்தோடு பயத்தோடு நோம்பினுடைய மகத்துவத்தோடு உடலால் எந்த பாவமும் குற்றமும் செய்யாமல் பக்குவமாக இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நாவினாலும் நம்மிடத்தில் இருந்து எந்த குறையும் நிகழ்ந்து விடக்கூடாது.
பேச்சாலும் என்னிடத்திலிருந்து எந்த குறையும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் நாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக நாங்கள் பேசினேன் என்று சொல்வோம் அல்லவா? நீங்கள் சாதாரணமாக பேசக்கூடிய பேச்சு கூட உங்களுடைய நன்மைகளை குறைப்பதாக ஆகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஒன்று ஞாபகம் இருக்கிறது அல்லவா? ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், சாதாரணமான சில வார்த்தைகளை பேசியிருப்பார்கள், ஆனால் அந்த வார்த்தையின் மூலியமாக அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். இன்னும் சில நபர்கள் இருக்கிறார்கள், பொடுபோக்காக ஒரு முக்கியம் இல்லாத வார்த்தைகளை சொல்லியிருப்பார்கள், ஆனால் அந்த வார்த்தையின் மூலியமாக அவர்கள் நரகத்திற்கு செல்லக்கூடிய வழி அவர்களுக்கு வந்துவிடும். அதனால குறிப்பாக எனக்கும் சேர்த்து சொல்வேன், ரமலானுடைய காலத்தில் முடிந்த அளவுக்கு நம்முடைய பேச்சை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா எந்த நேரத்தில் எதை பேசுவோம் என்று நமக்கு தெரியாது. வியாபார நிமித்தமாக நாம் பேசுகிறோமா? பேசுவோம். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூபா லிமன் அன்ஃபகல் ஃபதுல, தூபா லிமன் அன்ஃபகல் ஃபதுல மின் மாலிஹி. ஒரு மனிதனுக்கு சுபசோபனம் உண்டாகட்டுமாக. யாருக்கு? தன்னுடைய பொருளாதாரத்தில் சிறப்பான பொருளாதாரங்களை, நல்ல பொருட்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்கிறாரே, அவருக்கு சோபனம் உண்டாகட்டுமாக என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், வ அம்சகல் ஃபதுல மின் கௌலிஹி. தன்னுடைய பேச்சில், வேறு ரிவாயத்தில் வருகிறது மின் லிசானிஹி என்று வருகிறது, தன்னுடைய நாவின் மூலியமாக, தன்னுடைய பேச்சின் மூலியமாக மேல் மிச்சமான பேச்சுக்களை யார் தவிர்ந்திருக்கிறாரோ அவருக்கு சோபனம் உண்டாகட்டும், சுப செய்தி உண்டாகட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தேவையான பேச்சை பேசித்தான் ஆக வேண்டும், ஒன்றும் செய்ய முடியாது. தேவையான பேச்சுக்களிலேயே அதிகமான பேச்சுக்கள் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் தீமைகள் தரக்கூடிய பேச்சுகள் கூடவே கூடாது, தவிர்ந்திருக்க வேண்டியது முக்கியமான கடமை. நாம் சம்பாதித்த நன்மைகளை அடுத்தவருக்கு எடுத்து கொடுப்பது இதன் மூலியமாக நடக்கிறது அல்லவா? டெய்லி ஒருவர் சம்பாதித்தார், தினமும் சம்பாதிக்கிறார், வேலைக்கு போகிறார், சம்பாதிக்கிறார். சம்பாதித்து சம்பாதித்து அன்றைய இரவே அந்த பணத்தை செலவு செய்து விடுவார். என்ன லாபம் இருக்கிறது? ஒன்றுமே இல்லையே. தினமும் சம்பாதிப்பார், அன்றைய இரவே அதை செலவு செய்து விடுவார். என்ன சொல்லுவோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் வாழ்ந்தாங்க, அதை நாம் மறுக்க மாட்டோம். அன்றைக்கு வரக்கூடிய பணங்களை செலவு செய்து விடுவார்கள், தான தர்மம் செய்து விடுவார்கள். ஆனால் இன்றைய காலத்திற்கு நாம் பார்ப்போமே, அன்னைக்கு சம்பாதிச்சதை அன்னைக்கே செலவு செஞ்சிருவோம். இந்த மாசம் வரக்கூடிய இன்கம், இந்த மாசம் எவ்வளவு எனக்கு லாபம் வந்ததோ, பொருளாதாரம் வந்ததோ, அதை இந்த மாசமே நான் செலவு செஞ்சிருவேன், அடுத்த மாசம் என்கிட்ட ஒண்ணுமே இருக்காது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையின் நிலைமை எப்படி இருக்கும்? ரமலானில் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய அமல்கள், அன்றைய இரவு உறங்கப் போகின்ற பொழுதே நான் நன்மை இல்லாதவனாக உறங்கப் போகிறேன் என்று சொன்னால் என்ன லாபம் இருக்கிறது?
காலையிலிருந்து சஹர் வைத்து குர்ஆன் ஓதி தொழுது, தராவீஹ் தொழுது குர்ஆன் ஓதினோம், திக்ரு செய்தோம், திலாவத்து செய்தோம், நிறைய அமல்கள் செய்தோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அன்றைய இரவு நான் உறங்கப் போகின்ற பொழுது என்னிடத்தில் அமல்கள் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் எப்படி நேரங்களை திட்டம் தீட்டி அமல் செய்வோமோ, குறிப்பாக அந்த அமல்களை பேணுதலாக அடுத்த நாளைக்கு கொண்டு செல்லக்கூடியவராக, ரமலானுடைய முடிவில் நன்மையை சுமந்தவர்களாக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ரமலானை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தோடும் ஆஃபியத்தோடும் நீண்ட நாட்கள் உடல் சுகத்தோடு இருந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ரமலானுடைய எல்லா நன்மைகளையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நீண்ட நேரம் நின்று குர்ஆன் முழுவதையும் கேட்டு அதனுடைய நன்மையை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நபிகளாருடைய ஷஃபாஅத்திற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா.